கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. சங்கீதம் பதிமூணு நான்காம் வசனம்.
அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும்.
அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாத படிக்கும், நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் கலிகூறாத படிக்கும் இப்படி செய்தருளும். அவனை மேற்கொண்டேன் என்று. அருமையான சங்கீதம் பதிமூணு, தாவீது பாடின சங்கீதம். என்ன பாடுகிறார்? ஏகப்பட்ட நிந்தைகளின் மத்தியிலும் சத்துருக்களின் பெருக்களின் மத்தியிலும் தேவனை நோக்கி பார்க்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு நெருக்கங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே சூழ்ந்திருக்கும் போது கர்த்தரை நோக்கி பாடுகிற ஒரு சங்கீதம். சிறு சங்கீதமானாலும் தெளிவான வேண்டுதல். அவனை மேற்கொண்டேன் என்று என் சத்துரு சொல்லாதபடிக்கு. அவனை மேற்கொண்டேன் என்று. மேற்கொண்டாங்கன்னா எப்படி? உங்களை என்னைக்காவது மேற்கொண்டிருக்கா சத்துரு? உங்களுக்கு தெரியுமா? பாவம் மேற்கொண்டிருக்கா? போராடுவது வேற, மேற்கொள்வது வேற. போராடிக்கிட்டே இருக்கும், ஆனா மேற்கொள்ளவே முடியாது, போராடிக்கிட்டே இருக்கும். இங்க தாவீது அதைத்தான் பாடுகிறார். ஆண்டவரே, அவனை மேற்கொண்டேன் என்று சொல்ல விடாதீரும். அவன் சொல்லிடக்கூடாது, மேற்கொள்வேன் என்று இல்லை, மேற்கொண்டேன். தாவீது தானே, அவனை நான் மேற்கொண்டுட்டேன் அப்படின்னு அவன் சொல்லிடவே கூடாது. இந்த ஒரு சங்கீதம் சின்ன சங்கீதமா இருந்தாலும் போராட்டம் பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தின் மத்தியில தேவனிடத்துல வேண்டுகிறார், என் பகைஞன் என்னை மேற்கொண்டேன் என்று சொல்லாதபடிக்கு அவனை மேற்கொள்ள விடாதீரும். போராடுவான், கடைசி வரைக்கும் சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில போராடுவான். பாவத்தை போடுவான், இச்சையை போடுவான், குடும்பத்துல சண்டைகளை போட்டு உங்களை ஒன்றுமில்லாம ஆக்கணும் என்னென்னமோ கொண்டு வருவான். யாக்கோபுடைய வாழ்க்கையை பாருங்க. அருமையாய் ஆரம்பித்த அந்த யாக்கோபுடைய வாழ்க்கை தன் தாய் தகப்பனுக்கு தன் சகோதரனுக்கு பிரியமான சகோதரனாய் பிரியமான பிள்ளையாய் வளர்ந்து வருகிற அந்த நாட்கள்ல தன்னுடைய நாற்பதாவது வயது வரும்போது தேவன் யாக்கோபை புடமிட ஆரம்பித்தார். வேறு வித வேறு வித காரியங்களாய் நடந்து நடந்து அவனை தேவன் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று சித்தம் கொண்டு அவனுடைய வாழ்க்கையில செயல்பட ஆரம்பித்தார். அதன் நிமித்தமாய் வந்தது, தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் ஏற்ற பிள்ளையா இருந்தாலும் தன் சகோதரனிடத்துல எல்லா அதிகாரமும் இருந்ததுனால அவன் இந்த உலக அதிகாரத்தை வைத்து தகப்பன் மரிக்கும் நாளிலே நான் உன்னையும் மரிக்க பண்ணுவேன் என்று சண்டை போட ஆரம்பித்து விட்டான்.
தன் தாயும் தகப்பனும் யாக்கோபு இறந்து விடக்கூடாது என்று அவனை தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அனுப்பினார்கள். நாற்பதாவது வயதுல சென்றவன் இருபது வருஷத்துல தேவன் அவனை செல்வ சீமானாய் மாற்றினார். பன்னிரெண்டு பிள்ளைகளையும் பெற்று மனைவி பிள்ளைகளோட, குடும்பங்களோட, வேலைக்காரர்களோட, எல்லாவித பொன் பொருட்களோட அவன் தன்னுடைய தேசத்தை விட்டு புறப்பட்டு இருபது வருடம் கழித்து வருகிறான். தன் சகோதரனுடைய கோபம் நீங்கிருக்கும், எல்லாம் நீங்கிருக்கும். தன் சகோதரனை பார்ப்போம் என்று ஆசைப்பட்டு ஆள் அனுப்பி பார்க்க வைத்தாள். அவனுடைய சகோதரனாகிய ஏசா தீவிரமாய் பல மனிதர்களை கூட்டுக்கொண்டு அவன் தீவிரமாய் வருகிறான் என்கிற தகவல் வரும்போது அவன் உயிருக்கு பயப்படுகிறான். என் சகோதரனாகிய ஏசா என்னிடத்தில் சொன்னதை செய்து விடுவானோ, என் மனைவி பிள்ளைகள் எல்லாவற்றையும் அழித்து விட்டு என்னையும் அழித்து விடுவானோ என்ற பயம் வந்த போதும், அந்த பயத்திலே அவன் ஒரு சில காரியங்களை பிரித்த போதும் அவன் இரவிலே பண்ணுகிற ஜெபத்தை விடவே இல்லை. சத்துரு நெருக்கி வருகிறான், ஆனாலும் எதிரி மேற்கொள்ள விடாதபடிக்கு அவன் ஜெபத்தை மேற்கொள்கிறான். யாக்கோபு வந்து என் சகோதரன் இப்படி வருகிறான், இந்த மாதிரி வருகிறான் என்றே அவன் வேண்டவில்லை. சகோதரன் வருவதற்கு ஒரு காரணம் இருக்குதுப்பா, நான் இந்த மாதிரியாக செய்து விட்டேன் என்று தன்னுடைய பிழைகளை தான் அவன் அறிக்கையிட்டானே தவிர தன் பெற்றோர் சொல்லிதானே செய்தேன் என்று கூட சொல்லலை. ஏன்? பெற்றோர் சொல்லி செய்ததனால இருபது வருடத்துல தேவன் அவனை ஆசீர்வதித்தார். இவன் மீறினது ஏற்கனவே ஏசா மேல யாக்கோபுக்கு ஒரு கண் இருக்கும், அதைத்தான் தேவனிடத்தில் அறிக்கையிட்டான். நான் இந்த மாதிரி இருந்தது உமக்கு தெரியும், எனக்கு எப்படியாவது கிருபை செய்யும் என்று. ஆண்டவர் அன்றைக்கு அவனிடத்துல கேட்டது, உன் பெயர் என்னன்னா? அவன், நான் இப்படியாக வாழ்ந்து விட்டேன் ஆண்டவரே, என் பெயர் யாக்கோபு. தேவனிடத்திலே பாவ அறிக்கை செய்தான். தேவனிடத்திலே அந்த இரவிலே காலை விடிவதற்குள்ளாக ஆசீர்வாதத்தை வாங்கினான். சூரியன் உதித்த பிறகோ அவன் சகோதரன் அவனை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு அன்பையும் இரக்கத்தையும் தயவையும் பெற்றான். எதிரி மேற்கொள்ள விடாத அளவுக்கு ஜெபம் முக்கியங்க. ஜெபிக்க முடியலன்னா எதிரி உன்னை நல்லா மேற்கொண்டுருவான். ஆகவேதான் இங்க தாவீது அவ்வளவு பெரிய நெருக்கத்தின் நிமித்தல சொல்லுகிறார், என் பகைஞன் என்னை மேற்கொண்டேன் என்று சொல்லாதபடிக்கு, நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துரு களிகூறாதபடிக்கு. எப்படி நான் எப்படி ஜெபிப்பேன்னு தெரியாத அளவுக்கு பல ஊழியர்களை தேடிக்கிட்டு குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு, அதான் தள்ளாடுதல். பல ஊழியர்கள் பல இடங்களுக்கு தகவல் அனுப்புவது, தள்ளாட ஆரம்பிச்சிட்ட. உனக்கென்று தேவன் நாட்டின ஒரு ஊற்று இருக்கும். அந்த ஊற்றுக்கண்ணின் தண்ணீர்ல நீ குடிச்சிட்டு இருக்கும் போது உலகமே வறண்டு போச்சுன்னு சொன்னாலும் உன் ஊற்றுகளிலிருந்து தண்ணீர் வருது. அது எப்படி வறண்டு போகும்? தண்ணீர் வந்துகிட்டு தான் இருக்குது. உலகமே வரலாம், ஒரு ஊற்றுக்கண்ணின் தண்ணீரை நம்பி இருக்கிறவர்களுக்கு என்றைக்குமே செழிப்பு தான். அதை தான் நீங்க சொல்லுகிறார்.
என் பகைஞன் மேற்கொண்டேன் என்று சொல்லப்படி ஜெபிக்க முடியாம போச்சுன்னா எதிரி மேற்கொண்டு விட்டான். நல்லா மூணு நாள் ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரே நேரத்துல. நாலாவது நாள் ஒரு கல்யாண வீடு. அந்த நேரத்துல ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள பார்க்குறேன். ஒருத்தங்க எங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. யாரு வந்தா என்ன, அந்த நேரத்துல நீங்க வாட்டு கூட வச்சு ஜெபம் பண்ணலாமே. இந்த ஜெபத்தை விடக்கூடாதுங்கிற எண்ணம் வேணும். ஒரு நாள் ஜெபத்துல பார்க்குற ஒரு தயவு ஒரு நாள் மிஸ் பண்ணும் போது அது நமக்கு பெரிய வேதனை ஆகணும், பெரிய இழப்பாகணும். இந்த நாளை இதை இழந்துட்டேனேன்னு வருத்தம் வரணும். இவனுக்கு இதெல்லாம் வருத்தமே கிடையாது. சோறு கிடைக்குதா, நல்ல ட்ரெஸ்ஸு கிடைக்குதா, நல்ல வாழ்க்கையா, போதும். வாலிப நாட்களையோ பெரியவங்களையோ பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் ஜெபத்துல கரெக்டா இருப்பாங்க. நாலாவது நாள் பார்த்தா ஏதோ ஒரு பாவம் செல்போனை எடுத்து நோண்ட அதுக்குள்ள போயிட. ஜெபிக்கிற நேரம் ஜெபிக்கிறதுக்கு மட்டும்தான். இங்க அதைத்தான் தாவீது சொல்லுகிறார், என் பகைஞன் மேற்கொண்டேன் என்று. என்னுடைய ஜெப நேரங்களை, என்னுடைய ஜெப வேலையை அவன் எதை வேணாம் அவன் தொடர்றதுக்கு வர்றான், ஆனா அந்த நேரத்தை மாத்திரம் மேற்கொள்ளாதபடி, அவன் மேற்கொண்டேன் என்று அவன் சொல்லாதபடிக்கு, நான் யாருக்கிட்ட போய் ஆலோசனை, நான் குழம்பாதபடிக்கு, நான் தள்ளாடாதபடிக்கு எனக்கு அனுகூலமா இரு ஆண்டவரே அப்படி என்று தேவனிடத்துல அமருகிறான். அவன் அமர்ந்ததுனால தான், அதான் தேவனிடத்துல அமருவதற்கு என்ன தேவை? உங்க உலக உங்களுக்கு உங்களை சுத்தி ஆயிரம் போராட்டம் இருக்கட்டுங்க, ஆயிரம் நெருக்கடி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கட்டும், துன்பம் இருக்கட்டும், தொல்லை இருக்கட்டும், கடன் பாரம் இருக்கட்டும், கஷ்டம் இருக்கட்டும், இன்னல்கள் இருக்கட்டும், பிள்ளைகள் உங்க சொல் பேச்சு கேட்காதா இருக்கட்டும், உங்க குடும்பம் தேவனுக்குள்ளாக கீழ்ப்படியாத குடும்பமாக இருக்கட்டும், ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாமல் இருக்கட்டும், உங்களை அதிகமாக உபத்திரப்படுத்தட்டும், என்னனாலும் பண்ணட்டும், கிண்டல் அடிக்கட்டும், கேலி பண்ணட்டும், எதனாலும் பண்ணட்டும், அதெல்லாம் உங்க ஜெபத்தை தடுக்குமானா தடுக்காது. இதெல்லாம் கடந்து வர தேவன் உங்களுக்கு பலன் கொடுத்திருக்கிறார். அதற்கு பேர் தான் ஒன்று. அதுக்கு ஒரு பலன், அந்த பலனுக்கு பேர் என்னன்னா இங்க எழுதிருக்கு பாருங்க, ஐந்தாம் வசனம்,
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கை.
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன். கிருபை, ஆடுகள் மேய்த்த என்னை இவ்வளவு தூரமாய் கொண்டு வந்தது உம்முடைய கிருபை. இவ்வளவாக வருவேன் என்று நினைக்கவில்லை என்று தாவீது தன்னுடைய முன்னாள் அனுபவங்களை மறக்காமல் தேவனிடத்திலே வைத்திருக்கிறான். இன்றைக்கு நான் இருப்பது உம்முடைய கிருபை ஆண்டவரே, நான் இப்பொழுது உம்முடைய கிருபையின் மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன். என்ன போராட்டம் என்னை சுத்தி இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையை சிந்திங்கங்க. நீங்க எடுத்ததெல்லாம் குற்றம் குற்றம் குற்றம், நீங்க அடுத்தவங்களை பார்க்கறதுனாலதான் உங்க வாழ்க்கையில ஜெபித்தும் நிம்மதி இல்லை.
ஜெபிச்சவங்களுக்கு பூரா ஒரு பெரிய நிம்மதி பிறக்கும். அவர்கள் முதலாவது தேவனிடத்தில் போய் தன் குற்றத்தை ஒத்துக்கொள்வார்கள். இன்று வரைக்கும் நீங்க ஜெபிக்கிறீங்க, மகன் மேல பிரச்சனை தான் மகனை சொல்லிதான், குடும்பத்து மேல பிரச்சனை குடும்பத்தை சொல்லிதான், வேலை மேல பிரச்சனை வேலையை சொல்லிதான். அங்க நீங்க பிரச்சனையாவே இல்லையா? உங்க மேல பிழைகள் எதுவுமே இல்லையா? உலகத்துக்கு தெரியாது இருக்கட்டும், உங்க மனசறிய நீங்க கபடத்தோடு இருந்தது இல்லையா? அதை முதலாவது அறிக்கையிட்டு மனம் திரும்பும் போது தேவ கிருபை உங்களை தாங்கும். ஆகவே தான் சொல்லுகிறான், குடும்பத்துல தேவ குடும்பத்துல இருக்கிறீங்களா, பிள்ளையோ மனைவியோ கணவனோ யாரையும் நம்பாதீங்க, கிருபையை மாத்திரம் நம்புங்க. அதை மீறி நீங்க குடும்பத்தை நம்பணுமானால் அவர்கள் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் சபை கூடி வருவதிலும் உபவாசத்திலும் கண் விழிப்பான அந்த கண் விழிப்பின் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார்களானால் அவர்களை நீங்க நம்பலாம். மற்றபடி நீங்க அந்த உலகத்துல அவங்க உலகத்தையே நம்பி நம்பி போய்கிட்டு இருக்கவங்களை நீங்க நம்பி என்னாக போகுது? ஒன்றும் கிடைக்காது, ஒண்ணுமே இருக்காது. அது அந்த குடும்பத்துக்கே உபத்திரவத்தை கொண்டு வந்துடும், வேதனையை கொண்டு வந்துடும், சஞ்சலத்தை கொண்டு வந்துடும். ஆகவேதான் பெரியவர்கள் பெற்றோர்கள் எதை முதலாவது தீர்மானிக்கணும் என்றால், என் பிள்ளைகளோ குடும்பமோ ஜெபிக்கிறதா இருக்க வேண்டும். அதை இந்த வயசுலேயே தான் வளைக்கணும். எத்தனை பேர் தங்களுடைய முதிர் வயதுல கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இருந்தோம் ஜெபம் இல்லை, எல்லாம் இருந்தோம் வேத வாசிப்பு இல்லை, எல்லாம் இருந்தோம் சபை கூடி வருவதற்கு போறது கிடையாது. எவ்வளவு பெரிய வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை. உங்க வாழ்க்கையிலையும் அது வந்தா பிறகுதான். அன்னைக்கே சொன்னாங்க கேட்கலாம்பீங்க, கேட்டு நடங்குங்க, பகைங்கன் மேற்கொள்ள விடாதீங்க. உங்க பிள்ளைகளும் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் உபவாசத்திலும் இருக்க கத்துக்கணும். சபை கூடி வருதுல வாஞ்சையா இருக்க வரைக்க வைக்கணும். நீங்க தான், நீங்க நடந்து காட்டணும். உங்களை குறித்து அவங்க சொல்லணும், ஜெபம்னா கர்த்தருடைய சமூகம் போயிடுவாங்க, ஜெப கூட்டம் நான் விடமாட்டாங்கிற அந்த விசுவாசம் அவங்களுக்கு வரும்படியா நீங்க தேவனை நோக்கி நடக்கணும். சும்மா ஒருத்தர் வருவதனால ஒருத்தருக்கு விசுவாசம் பிறந்துடாது. உண்மையா நீங்க யாருக்குமே அந்த ஒரு வந்துகிட்டே இருப்பீங்க, கபடம்லாம் வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் அந்த அசைவை தேவன் அங்கே காட்டுவார். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நீ ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? முதலாவது உங்களுடைய தவறுகள், அந்த பிரச்சனையின் மத்தியில உங்களுடைய தவறுகள் எதுவாக இருந்தாலும் தேவனத்தில் அர்ப்பணிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அறிவிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் இஸ்ரவேல் தான். நான் தள்ளாடுகிறதினால் அலைந்து தேடி அங்கிட்டு கிடைச்சிருமா இங்கிட்டு கிடைச்சிருமா தள்ளாடுவதற்கு பதிலா தேவனிடத்துல சரண்டாயிரு.
ஒரே தேவ ஊழியக்காரன் போதும், அவனிடத்துல தகவலை சொல்லிடு, பார்த்து கொள்வாங்க. ஒரே ஒரு எச்சரிப்பு தான்ப்பா பெற்றோர்கிட்ட இருக்கணும், கிறிஸ்தவர்களுடைய பெற்றோர்கிட்ட. தேவனுக்கு உண்மையாயிரு. எப்படி இருக்க என்ன பாருன்னு சொல்ற அளவுக்கு வாழணும். தேவனுக்கு உண்மையா இரு. எப்படி இருக்க எனக்கு தெரியலையே, யாருமே இல்லையே, உங்க அப்பனை பாரு, உங்க அம்மாவை பாரு, தேவனுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கிறேன்னு பாருன்னு சொல்லிடுவீங்களா? பகைஞன் மேற்கொள்ள விடாதபடிக்கு போராட்டம் என்னன்னாலும் வரட்டும், பயப்படாதீங்க. என்ன போராட்டம் வந்தாலும் என்ன, ஜெபத்தை மாத்திரம் விடக்கூடாது என்றுங்க. உங்களுடைய பிழைகளையும் நீங்கள் அறிக்கையிடுவது உங்களுடைய ஜெபமாய் இருக்கும். யாக்கோபின் ஜெபத்தை ஞாபகம் வைத்துக்கோங்க. முதலாவது குடும்ப நெருக்கடி வரும்போது, தன்னுடைய மாமனார்னால நெருக்கடி வரும்போதும் அவருடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு? குடும்பத்தினால நெருக்கடி வரும்போதும் அவருடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு? பிள்ளைகளால் நெருக்கடி வரும்போதும் அவருடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு? தேசங்களினால் நெருக்கடி வரும்போதும் அவருடைய ஜெபம் எப்படி இருந்துச்சு? எல்லா ஜெபத்திலும் முதலாவது தன் பிழைகளை உணர்வான். யாக்கோபு தன் பிழைகளை உணர்ந்து அறிக்கையிடுவார். அதற்கு அடுத்தபடியாய் தேவன் இறங்கி இந்த மாதிரி செய்து கொள்ள எடுப்பார். அதேபடி செய்யும் போது வெற்றியை கண்டார். பகைஞன் மேற்கொள்ள முடியவே இல்லை. இரண்டாவதாய் தள்ளாடவே மாட்டாங்க. நீ எழுந்து பெத்தேலுக்கு போன பெத்தேலுக்கு போயிடுவாங்க. அங்க உட்கார்ந்து ஜெபித்தார். எந்த இரவு எந்த வனாந்தரம் ஜெபத்திற்கு தடையா இருந்ததா? இல்லவே இல்லை. ஜெபித்தார். இன்னைக்கு ஜெபிக்க போறதுக்குள்ளே சொல்லிடுது, எங்களுக்கு அவங்க தடையா இருந்தாங்க, இவங்க தடையா இருந்தாங்க. உங்க மனசு மட்டும்தானே தடை. உங்க மனசை ஒழுங்குபடுத்தி தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிங்க பார்ப்போம். ஜெபத்துக்கு எது தடையா இருக்கு? ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இதுவும் ஒரு வார்த்தை தான். உங்களை ஜெபிக்க முடியாமல் தடுக்கிற தீய எண்ணங்களை போடுகிற அந்த சத்ருவின் போராட்டங்கள் உங்களை மேற்கொண்டு விடாதபடிக்கு, ஆண்டவரே என் பகைஞன் என்னை மேற்கொண்டேன் என்று சொல்லாத படிக்கும், ஜெபம்னா என்னன்னு தெரியாத அளவுக்கு உலக வாழ்க்கையில ஊர்ந்து போய் எல்லா களிப்பான இடங்களையும் சுத்தி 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 ஒரு ஆபத்து வரும்போது ஜெபம்னா என்னன்னே தெரியாத தள்ளாடுகிற மனிதர்களா நீங்க மாறிடாதீங்க. ரெண்டையும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. என் பகைஞன் என்னை மேற்கொண்டேன் என்று சொல்லாத படிக்கும், நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துரு கலிகூறாத படிக்கும் ஆண்டவரே இப்படி செய்தருளும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார்.